அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். ஆன்மீக சிறுகதைகள் என்ற தலைப்பிலே இன்று நாம் காண இருப்பது keerthi mugam அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கீர்த்தி முகத்தை வந்து நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்கன்னா, கோயிலெல்லாம் போனீங்கன்னாக்க கோயிலில் ஒரு ஆர்ச்சி ஒன்று இருக்கும் முன்னாடி. அந்த ஆர்ச்சியில் நடுப்புற ஒரு தலை ஒன்று இருக்கும். அது ஒரு பூதத்தோட தலை. அதுக்கு பேர் தான் கீர்த்தி முகம்னு பேர். இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. சிவபெருமான் கிட்ட ஒரு சின்ன பூதகணம் போய், நீ என்ன ரொம்ப பெரிய பலசாலியா, பெரிய பெரிய அசுரர்கள் பூதங்கள்லாம் ஜெயிச்சிட்டியாம, என்ன உன்னாலும் ஜெயிக்க முடியுமா பார்க்கலாமா, யார் பலசாலின்னு பார்ப்போமா, வரையா சண்டைக்கு ஒண்டிக்கு ஒண்டி பார்க்கலாமா என்று அழ வீண் சண்டைக்கு அழைத்தது. சிவபெருமான் சிரித்து கொண்டே அதன் அறியாமையை அதற்கு உணர்த்த வேண்டும் என்று நினைத்து என்ன பண்ணாரு, அதோட ஒரு பெரிய பூதகணத்தை படைச்சார். தன்னை விட ஒரு பெரிய பூதத்தை பார்த்தோன்னே அந்த சின்ன பூதத்துக்கு பயம் வந்துடுத்து. எங்க அந்த பெரிய பூதம் தன்னை சாப்பிட்டுருமோ அப்படிங்கிற பயம் வந்தவுடனே சிவபெருமான்கிட்ட, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் செய்து விட்டேன், என்னை காப்பாற்றுங்கள், அது என்னை விழுங்கிவிடும் என்று கூறியது. அதன் மீது இறக்கப்பட்ட சிவபெருமான் என்ன பண்ணாரு, சரி போ, இனிமேல் இப்படி துடுக்குத்தனமாக பேசாதே என்று அனுப்பிவிட்டார். அந்த பூதம் போயிடுத்து. அது போனோடனே இந்த பெரிய பூதம் சிவபெருமான்கிட்ட, ஐயனே என்ன இது, அந்த பூதத்தை அனுப்பிவிட்டீர்கள், அதை நான் சாப்பிடுவேனே, எனக்கு பசிக்கிறதே என்றது. அதை சாப்பிடுவதற்காக உன்னை நான் வந்து படைக்கவில்லை, அதை பயமுறுத்த வேண்டும், அதனுடைய அறியாமையை உணர்த்த வேண்டுங்கிறதுக்காக தான் உன்னை நான் படைச்சேன், அதை நீ சாப்பிட முடியாது அப்படின்னார். இல்லையே எனக்கு பசிக்கிறதே என்றது அந்த பெரிய பூதம். உடனே சிவபெருமான் என்ன பண்ணார், அப்படியா, உன்னை நீயே சாப்பிட்டுக்கொள் என்று கூறிவிட்டார். சாதாரணமாக தான் சொன்னார், உன்னை நீயே சாப்பிட்டுக்கொன்னு. இந்த பெரிய பூதம் என்ன பண்ணோன்னே சிவனோட வாக்கை காப்பாற்றணும்னு தனக்குத்தானே சாப்பிட ஆரம்பிச்சிடுது. கை கால்கள் எல்லாத்தையும் தனக்குத்தானே சாப்பிட்டுடுது. தலை மட்டும்தான் பாக்கி. இதை பார்த்தோன்னே சிவபெருமான் திகைத்து போய்விட்டார். என்னடா அது, நம்ம சொன்னோம் இந்த பூதம் எல்லாத்தையும் தானே செய்யறது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதத்தை பார்த்து, உன்னுடைய பக்தியையும் என் சொல்லை தட்டாத உன் குணத்தையும் கண்டு நான் மெச்சினேன். இன்று முதல் நீ திருக்கோயிலின் வளைவுகளில் உன் முகம் காணப்படும், அந்த முகத்திற்கு கீர்த்தி முகம்னு பெயர் என்று சிவபெருமான் ஆசி வழங்கினார். இதுதான் அந்த கோயில் ஆர்ச்சில் இருக்கிற அந்த நடுப்புற இருக்கிற பூதத்தோட கதை.